நண்பர்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் Mumbai Indians இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டியில் வந்து மும்பை அணி ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் யார் அப்படின்னா Mumbai Indians அணியில் வந்து இருக்கக்கூடிய இளம் வீரரான Hardik Pandya. Hardik Pandya தான் வந்து மேன் ஆஃப் the match விருதும் வந்து வாங்கியிருப்பார். கடைசி நேரத்தில் அந்த ஃபினிஷர் அப்படிங்கிற வேலையை வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப சிறப்பாக வந்து Hardik Pandya வந்து பண்ணியிருப்பார். ரோஹிட்டே கூட வந்து நூற்றி எழுபது ரன்கள் அடிப்போம் அப்படின்னு வந்து நம்பியிருக்க மாட்டார். அந்த மாதிரி வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து Hardik Pandya வந்து கொடுத்துருக்காரு. அதேமாதிரி வந்து போட்டி முடிஞ்ச பிறகு வந்து மேன் ஆஃப் the match விருது வாங்கிட்டு Hardik Pandya ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பார். எங்கள் டீம் ஜெயிப்பதற்கு வந்து நான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கேன், எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பாண்டியா சொல்லியிருக்காரு. கடந்த ஒரு ஏழு மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான பயிற்சியில் வந்து ஈடுபட்டேன். ஏன் அப்படின்னா காயம் காரணமாக ஸ்குவாட்ல இருந்து விலகி வெளியில் வந்த பிறகு வந்து திரும்ப அணியில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான பயிற்சியில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வந்தேன். அதே மாதிரி வந்து ஃபினிஷர் வேலையை வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்கேன். ஆடுகளத்தில் வந்து நான் வந்து கடைசி நேரத்தில் இருக்கும்போது Dhoni யை தான் வந்து மனசில் வந்து நினச்சிக்குவேன். ஏன்னா Dhoni கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி வந்து எப்படி வந்து ஒரு சிக்கலான சூழ்நிலையை வந்து சமாளிக்கணும், கடைசி நேரத்தில் எப்படி செயல்படணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் Dhoni ஏற்கனவே எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த விஷயங்கள் எல்லாமே மனசில் வச்சுக்கிட்டு நான் ரொம்ப சூப்பராக வந்து போட்டி வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Dhoni சொல்லிக் கொடுத்த வித்தைகளை வச்சு CSK அணிக்கு எதிராக வந்து சிறப்பாக விளையாடுறது அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பாண்டியா வந்து சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டை வந்து பறக்க விட்டுருப்பாரு. இப்போல்லாம் வந்து Dhoni வந்து ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிறாரோ இல்லையோ, பாண்டியா வந்து ஹெலிகாப்டர் ஷாட் வந்து பறக்க விடுறாரு. போட்டி முடிந்த பிறகுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா Dhoni கிட்ட Hardik Pandya ரொம்ப நேரம் நின்று நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ Dhoni க்கு பிற்காலம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட், Hardik Pandya போன்ற வீரர்கள் தான் இந்திய அணியில் வந்து முக்கியமான ஃபினிஷராக வந்து உருவாக்க போகிறாங்க. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா இளம் வீரர்களை Dhoni வந்து ஊக்குவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னமும் நிறைய அறிவுரைகளை பாண்டியா வந்து Dhoni கிட்ட இருந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இன்னொரு போட்டி வேற இருக்கு. ஸோ வந்து Dhoni கிட்ட இருந்து ஆலோசனைகளை வாங்கி CSK அணிக்கு எதிராகவே அதை வந்து பயன்படுத்தி Mumbai Indians அணியை வந்து பாண்டியா வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து மும்பை ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அதே நேரம் வந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர்களை Dhoni வந்து எப்போதுமே தட்டி கொடுத்து முன்னேற்றி விட்டுட்டு இருக்காரு. இந்த விஷயம் வந்து Dhoni ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.